om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நான் உனக்கான ஒரு முக்கியமான விஷயத்தை பலமுறை சொல்லியும் கூட அதை எதுவுமே கவனத்தில் கொள்ளாமல் பல முறைகள் மீண்டும் மீண்டும் நீ செய்த தவறையே செய்து கொண்டிருப்பதால் தான் இப்போது உன் அப்பன் முருகன் உன் மீது கடும் கோபத்தில் உன்னை தேடி வந்தேன். இனிமேலாவது நான் சொன்னதை கேட்டு நடந்தால் நிச்சயம் உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமானதாக இருக்கும். இல்லை, நான் இப்படியேதான் இருப்பேன், ஏற்கனவே நடந்து முடிந்ததையே நினைத்து வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு வாழ்நாளை வீணாக்குவேன் என நீ இப்படியே இருந்தாயே ஆனால் அடுத்து கஷ்டப்பட போவது நீயாகத்தானே இருக்கும். என் பிள்ளையான நீ கஷ்டப்படும் போது அதை பார்த்து கொண்டு என்னால் மட்டும் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க முடியுமா? சொல் என் செல்வமே. அதனால்தான் உன் மீது கோபத்தோடு வந்துள்ளேன். உண்மையிலேயே இது கோபம் என்று சொல்வதை காட்டிலும் வருத்தம் என்று சொல்வது சரியாக இருக்கும். நேற்று நடந்த விஷயம்தான் காற்றோடு காற்றாய் கரைந்து போய்விட்டது தானே. இனிமேல் மட்டும் நீ வருத்தப்பட்டு அதை போய் மாற்றி விடுவாயா? நேற்று நடந்த நிகழ்வுகளையும் மற்றவர்கள் உன்னை பற்றி பேசிய வார்த்தைகளையும் உன்னால் மாற்றி எழுதி சரி செய்துவிட முடியுமா? இல்லைதானே. ஆனால் அது கூடிய விரைவில் எல்லாராலும் மறக்கப்பட்டுவிடும். உனக்கு நடந்த நிகழ்வும் சரி, உனக்கு நடந்ததை பார்த்த மனிதர்களும் சரி, மற்றவர்கள் உன்னை பற்றி அவமானமாய் பேசியதை கேட்டது வார்த்தைகளையும் சரி, எல்லாமே ஒரு நாள் மறந்து போகக்கூடிய விஷயங்கள் தான். அதையே நினைத்து ஏன் நீ கவலை கொண்டு நித்தமும் வைராகியத்தோடு வாழ்வதை விட்டுவிட்டு பயந்து பயந்து எதிர்ப்புகளை யோசித்து யோசித்து கவலைப்பட்டு வாழ்ந்து வருகிறாய்? என்ன நடந்தாலும் சரி, மன உறுதியோடு எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு உனக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் தகர்த்து தாண்டி வந்து மனப்பக்குவத்தோடு நீ வாழ வேண்டுமல்லவா? உன் அப்பன் முருகனின் பிள்ளையாக நீ இருக்க வேண்டுமே தவிர இப்படி கலக்கத்தோடும் தயக்கத்தோடும் பயத்தோடும் நீ இருந்தால் எப்படி என் பிள்ளையாய் இருக்க முடியும்? எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உன் நம்பிக்கை என்பது உனக்கு மிகப்பெரிய சொத்து. அதுதான் உன் வாழ்க்கையை வளரவும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பதை புரிந்து பக்குவமாய் நடக்கவும் பேசவும் பழகவும் கற்றுக்கொள் என் செல்வமே. பணத்தை சேமித்து வைத்தால் பின்னால் அதையெல்லாம் வைத்து நன்றாக செலவழித்து சந்தோஷமாய் வாழலாம். ஆனால் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இப்பொழுது வேண்டாம், இப்போது என் மனம் சரியில்லை, நான் அப்புறமாய் சிரித்துக் கொள்கிறேன், அப்புறமாய் செலவழித்துக் கொள்கிறேன், அப்புறமாய் சந்தோஷமாய் வாழ்ந்து கொள்கிறேன் என வாழ்க்கையை ஒருபோதும் சேமித்து வைக்க முடியாதல்லவா? இதை முதலில் புரிந்து கொள். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தான். எல்லா மனிதர்களின் வாழ்விலும் நித்தமும் ஏதாவது ஒரு கஷ்டமோ பிரச்சனைகளோ குடும்ப சண்டையோ சச்சரவோ வரத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவ்வப்போது நிகழ்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களையும் சிரிப்புகளையும் இன்பங்களையும் கூட அனுபவித்து வாழ பழகிக்கொள். வாழ்க்கை என்னும் சக்கரத்தில் உறவுகளும் நட்பும் அன்பு என்ற காற்றை நிரப்பி இருக்க வேண்டுமே தவிர பிரச்சனை எனும் பலத்தை நிரப்பி இருக்கக்கூடாது என் செல்வமே.
உனக்கான நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் என வாழ்ந்து கொண்டிருக்கிற உன் அப்பன் முருகன், நீ உன் வாழ்க்கையை தவறாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அதை பார்த்து எப்படி பொறுமையோடு இருப்பேன் என நினைக்கிறாய்? கோபத்தை தூக்கி போட்டுவிட்டு உன்னுடைய முழு முயற்சியையும் நீ பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற முயற்சி செய். எல்லா விஷயங்களையும் சரியாய் முறையாய் பயன்படுத்தி முன்னேறி செல்வதுதானே வாழ்க்கை. நீ வாழ வந்த வாழ்க்கை என்பது உனக்கு இனிப்பாய் இருக்க வேண்டும் என நான் நினைக்கிறேன். அதெல்லாம் இல்லை, நான் மனதிற்குள் கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு துன்பங்களை மட்டுமே யோசித்து இப்படிதான் வாழ்வேன் என நீ நினைத்தால் அப்படி நான் வாழ அனுமதிக்க மாட்டேன் என் செல்வமே. அதனால்தான் உன்னை காப்பாற்றி கலங்காதே என உன் கண்களை துடைத்து உனக்கான சந்தோஷத்தை வாரி வழங்குவதற்காக நான் வந்தேன். எப்பொழுது பார்த்தாலும் கனவுகளும் ஆசைகளும் எதிர்பார்ப்புகளையும் மட்டுமே வைத்திருக்கிற நீ அதை அடைவதற்கு என எவ்வளவு முயற்சி செய்தாய்? உன் முயற்சிகள் போதுமானதாக இல்லாத போது எப்படி நீ எதிர்பார்க்கிற வெற்றியை என்னால் கொடுக்க முடியும் என் செல்வமே? நீ ஆசைப்பட்டதை நிச்சயமாய் ஒரு அப்பாவாய் நான் செய்து முடிக்கத்தான் போகிறேன். உன்னுடைய தலைவிதியை நான் நன்றாக எழுதிதான் வைத்திருக்கிறேன். ஆனால் ஒன்றுமே இல்லாத சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் நீ இப்படி கவலைப்பட்டு மனம் கலங்கிக் கொண்டே நாட்களை வீணாக்கினால் நீ அடைய வேண்டிய லட்சியம் என்னவாகும்? உன் வாழ்க்கை எவ்வளவு அழகாக இருக்க வேண்டும் என நான் திட்டமிட்டு வைத்துள்ளேன் என்பதை நீ அறிவாயா? உன் மன காயங்களுக்கெல்லாம் மருந்தாக உன் அப்பன் முருகன் நான் இருப்பேன். உனக்கென்று அளித்த வைரம் பதித்த உறவுகாய் உன் அப்பன் நான் இருக்கும்போது நீ ஏன் மனக்கவலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? கொஞ்சம் பொறுமையோடு இரு. உனக்கு நேரம் கிடைத்தால் என் சஷ்டி கவசத்தையும் என் திருப்புகளையும் தினமும் படி. அதன் மூலமாக உன் வாழ்க்கை வளமானதாய் மாற வாய்ப்புள்ளது என் செல்வமே. நீ இப்போதெல்லாம் பல சமயங்களில் நான் சொல்வதை யோசித்து நல்ல விஷயங்களை மட்டுமே நினைக்க வேண்டும் என முயற்சி செய்கிறாய். நல்ல விஷயங்களை நினைக்கவும் ஆரம்பித்து விட்டாய். அப்படி இருக்கும்போது உன் நல்ல மனதிற்கு நான் மட்டும் கெடுதலையா வரவழைப்பேன்? இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன்னுடைய கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிந்து போகும் என்ற நம்பிக்கையோடு எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாராகு. நீ இழந்த விஷயமும் உன்னிடம் இல்லாத விஷயமும் கூடிய விரைவில் உன்னிடம் வந்து சேரும்படி நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்வமே. தளராத இதயம் என இந்த உலகில் எதுவுமே இல்லை. ஆனால் நீதான் நம்பக்கூடாததையெல்லாம் நம்பி நம்பிக்கையே நஷ்டமாக்கி வைத்திருக்கிறாய். எதை நம்ப வேண்டும், யாரை நம்ப வேண்டும் என நான் பலமுறை பல பதிவுகளின் வழியாக உனக்கு சொல்லிக் கொண்டுதானே இருக்கிறேன். இஷ்டம் இல்லாததை நீ இஷ்டப்பட்டால் நீ இஷ்டப்பட்ட விஷயமே நஷ்டமாக முடிந்துவிடும் அல்லவா?
நீ நம்பக்கூடாததை நம்பியதும் சரி, இஷ்டமில்லாத விஷயத்திற்கு இஷ்டப்பட்டதும் சரி, இரண்டுமே உனக்கு மீள முடியாத கஷ்டத்தை கொடுத்துவிடும் என்பதை புரிந்து நடந்தால் உன் வாழ்நாளில் நிச்சயமாக வெளிச்சம் வந்துவிடும். உன்னுடைய சந்தோஷம் என்பது நீ எதையுமே வெறுக்காமல் வாழக்கூடிய வாழ்வில்தானே அடங்கியிருக்கிறது. என்ன நடந்தாலும் எதை பற்றியும் பெரிதாய் அலட்சி அலட்டிக் கொள்ளாமல், எதற்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல், வாழ்க்கை என்றால் இப்படிதான் இருக்கும் என அத்தனையையும் ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. கஷ்டங்கள் என்ற வடிவில் கவலைகள் உன்னை தேடி வர காரணங்கள் இல்லாமல் இல்லை என் செல்வமே. ஆனால் அத்தனையும் நீ கடந்து வருவதற்கு ஒரு வழி இருக்கும். அதை நான் உனக்கு நிச்சயமாக காட்டத்தான் போகிறேன். வாழ்க்கை எனும் பெரிய அருவியிலிருந்து கவலைகள் கொட்டினாலும் நீ கவலை கொள்ள வேண்டாம். உன் கைகளை பிடித்து அதிலிருந்து விலக்கி பாதுகாத்து கூட்டிக் கொண்டு போய் நீ எதிர்பார்த்த உன் லட்சியத்தை அடைவதற்கு நான் உனக்கு துணை நிற்பேன். கஷ்டங்கள் என்னும் கல் பாறைகளை எல்லாம் தாண்டி கடல் எனும் வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. கடலைப் போல மாபெரும் வெற்றியைத்தான் நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன் என் செல்வமே. எந்த கஷ்டங்களும் உனக்கு பெரிதில்லை என முதலில் மனதிற்குள் நினைக்கப்பார். ஏன் கஷ்டங்களை பெரிது பெரிது என கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? உன்னுடைய கஷ்டம் என்பது உன்னை ஆட்கொண்டு விடக்கூடாது. உழைத்து வாழ்ந்து கஷ்டப்பட்டு சந்தோஷமாய் வாழ எதிர்பார்த்து காத்திருக்கும் நீ உனக்கான நல்வாழ்க்கையை என் மூலமாக பெறத்தான் போகிறாய். உன்னுடைய நல்ல குணத்திற்கும் நல்ல பண்புகளுக்கும் நல்ல செயல்களுக்கும் பலனாக நான் உன்னை நிம்மதியாய் சந்தோஷமாய் செல்வ செழிப்போடு வாழ வைக்க முடிவெடுத்து விட்டேன். ஒவ்வொரு நாளும் நொடியும் கடந்து போய்க்கொண்டே இருக்கிறது. உன்னை விட்டு நழுவி போய்க்கொண்டே இருக்கிறது. காலத்தை பொன்னென நினைத்து சரியாக பயன்படுத்தப்பார். உன் திறமைகளுக்கும் ஆற்றல்களுக்கும் ஏற்றாற் போலவே உனக்கான உயர்வையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாய் உனக்கு நான் வாரி வழங்கத்தான் போகிறேன். om muruga, வெற்றிவேல் முருகா.